கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். பஞ்சபாண்டவர்களின் மனைவி திரௌபதிக்கு பகவான் கண்ணன் மீது கொண்ட பக்தியில் தன்னை மிஞ்ச உலகில் வேறு ஆளில்லை என்ற கர்வம் இருந்தது. இதை கண்ணுற்ற பார்த்தனின் சாரதியான பார்த்தசாரதி பாஞ்சாலியின் கர்வத்தை அகற்ற எண்ணம் கொண்டார். ஒரு நாள் காட்டில் இருந்த திரௌபதியை காண வந்தார். கண்ணனை கண்ட திரௌபதிக்கு மிக்க மகிழ்ச்சி. அவள் கண்ணனிடம், அண்ணா, நீங்கள் துவாரகையில் இருந்து எப்படி வந்தீர்கள்? தேர், குதிரை, பல்லக்கு என எதையும் இக்காட்டில் காணவில்லையே என்றாள். தங்கையே, ஏனோ மனம் உன்னை பார்க்கும் ஆவலால் உந்தித் தள்ளியது. அதனால் நடந்தே உன்னை காண இங்கே வந்துவிட்டேன் என்றார். அதை கேட்டு திரௌபதியின் கண்கள் கண்ணீரால் நிரம்பியது. அண்ணா, என்னை காண உங்கள் பொற்பாதம் நோக நடந்து வந்தீர்களா? அவை எந்த அளவுக்கு வலிக்கும்? சரி, நான் வெந்நீர் போட்டு தருகிறேன், நீராடுங்கள், தங்களின் உடலின் களைப்பு நீங்கும், நடந்த கால்களுக்கும் இதமாக இருக்கும் என்றாள். கண்ணனும் சிரித்துக்கொண்டே தலையாட்டினார். திரௌபதியின் வேண்டுதலை ஏற்று பீமன் தன் பலத்தை எல்லாம் காட்டி ஒரு பெரிய கொப்பரையை வெந்நீர் போட தூக்கி வந்தான். வந்தவன் அருகே ஓடிய ஆற்றில் கொப்பரையை ஒரே அழுத்தாக அழுத்தி தண்ணீர் எடுத்தான். மூன்று பெரிய பாறைகளை உருட்டி வந்தான். அதையே அடுப்பாக்கி கொப்பரையை தூக்கி வைத்தான். ஒரு காய்ந்து போன மரத்தையே ஒடித்து வந்து தீப்பற்ற வைத்தான். தீ ஜுவாலை விட்டு எரிந்தது. ஆனாலும் மதியமாகியும் கொப்பரை தண்ணீர் துளி கூட சுடவில்லை. கண்ணன் தங்கையிடம், தங்கையே, மதியமாகிறது, வயிறும் ஆகாரம் கேட்கிறதே, அடியேன் தீர்த்தமாட வெந்நீர் என்னாச்சு என கேட்க திரௌபதியின் கண்கள் கலங்கியது. அண்ணா, என்ன சோதனையோ தெரியவில்லை, ஏனோ கொப்பரையில் நீர் துளி கூட கொதிக்கவில்லை, மாறாக ரொம்பவும் குளிர்ந்திருக்கிறது என்றாள். கண்ணன் பாஞ்சாலியின் பக்கத்தில் இருந்த பீமனிடம், பீமா, அந்த கொப்பரை தண்ணீரை கீழே கொட்டு என்றார். பீமனும் கண்ணன் ஆணைக்கிணங்கி நீரிறைந்த கொப்பரையை கீழே கவிழ்க்க கொப்பரையின் உள்ளிருந்து ஒரு குட்டி தவளை தாவி ஓடிவிட்டது. கண்ணன் பாஞ்சாலியிடம், தாயே, தீ ஜுவாலை கொழுந்துவிட்டு எரிந்தும் அந்த நீர் குளிர்ச்சியாக இருக்க காரணம் இதுதான். அந்த தவளை சுடுநீரில் சிக்கி மாண்டு விடாமல் இருக்க என்னை பிரார்த்தித்துக் கொண்டே இருந்தது. பிரார்த்தனையை ஏற்று அதை காப்பாற்றவே கொப்பரை நீரை குளிர்ச்சியாக இருக்கச் செய்தேன். இப்போது புரிகிறதா ஏன் கொப்பரை நீர் கொதிக்கவில்லை என? ஒரு குட்டி தவளையின் சரணாகதி பிரார்த்தனை கூட எனக்கு எவ்வளவு பெரிதென்று பார்த்தாயா என்றார்.
திரௌபதிக்கு நெஞ்சில் சுரீரென உரைத்தது. ஆஹா, பகவான் கண்ணனிடம் நான் கொண்ட என் பக்தியே உயர்ந்ததென நினைத்தேனே, இப்போது இந்த தவளையின் பக்தி அல்லவா உயர்ந்ததாக காண்பித்து விட்டான். ஒரு தவளை கண்ணன் மீது கொண்ட பக்தியின் காரணமாக கொழுந்து விட்டு எரிந்த தீயிலிருந்து உயிர் பிழைத்து ஓடுகிறது. அதன் பக்தியை மிஞ்சி என் பக்தி எப்படி உயர்ந்ததாக முடியும் என்று கண்ணீர் வடித்தாள். பகவான் ஒருவரின் உள்ளத்தின் பக்தியைத்தான் பார்க்கிறானே தவிர அவன் அணியும் பஞ்சகச்சத்தையோ, மற்றவர்களை விட சப்தமாக சேவிப்பதையோ, இல்லத்தில் 3 மணி நேரம் திருவாராதனம் செய்வதையோ, அவன் படைக்கும் பட்டு பீதாம்பரத்தையோ, அக்கார அடிசலையோ, அவன் நமக்கு எவ்வளவு அலங்காரங்கள் திருமஞ்சனம் செய்வித்தான் என எதையும் எதிர்பார்ப்பதில்லை. அந்த நேரங்களில் அவன் உள்ளத்தில் தன் மீது பக்தி எவ்வாறு உள்ளது என்பதை மட்டும்தான் பார்க்கின்றார். அதே நேரம் நாம் பகவானுக்கு அதை செய்தேன், நான் மட்டும் இல்லை என்றால் என்ற கர்வம் கூடவே கூடாது. பக்திக்கு துளி கூட கர்வம் கூடாது என்பது இதன் மூலம் புரிகிறது. யாருடைய பக்தியையும் ஆடைகளை பார்த்தோ, உருவத்தை பார்த்தோ, வேதங்களை சேவிக்கும் சப்தத்தை வைத்தோ, சமர்ப்பிக்கும் உடைகளையோ பட்சணங்களையோ உணவுகளை பார்த்தோ எடை போடுவதில்லை. பகவான் பார்ப்பது உள்ளத்தில் அவன் மீது நமக்கு உள்ள பக்தியை மட்டுமே. பக்தியில் ஆராதனையில் நாம் செய்வதுதான் உயர்ந்தது, மற்றவர்கள் செய்வது தாழ்ந்தது என எண்ணவே வேண்டாம். ஆண்டாள் சொன்னது போல பகவானை வாயினால் பாடி அவனை நம் மனத்தினால் எப்போதும் சிந்தித்தால் தவளைக்கு அருள் செய்தது போல நம்மையும் நம் துன்பங்கள் அனைத்திலிருந்தும் காப்பதோடு மட்டுமல்லாமல் அவன் பாதங்களையே நாமும் சரணடையும்படி செய்து விடுவான். பக்தியில் நாம் ஒருவருக்கொருவர் பாரபட்சம் குறைகள் காணாமல் காட்டாமல் அனைவரையும் ஒன்றாக பாவிப்போம், பணிவோம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.